அதே மாதிரி இஸ்ரவேலை அரசாளுவதற்கு உயர்த்தப்பட்டிருந்த எல்லா மக்களையும் விபச்சார பாவத்திலே மாட்டி வைப்பதற்கு சத்துரு சதா காலங்களிலும் கிரியை செய்து கொண்டான். அது சிம்சோனாக இருக்கலாம், அல்லது ஒரு ஓப்பனி பினகாசாக இருக்கலாம். அங்கே கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோடு அவர்கள் விபச்சாரம் செய்து வேசித்தனம் பண்ணினார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் சத்துரு விதைக்கிற ஒரு விதை. லிசன், ஜெர்மனி நாட்டிலே நான் ஒரு ட்ரெயினிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தேன். ஜெர்மனியிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த போது என் பக்கத்திலே ஒரு மனிதன் இருந்தார். அவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். அவருக்கு ஆங்கிலம் பேச தெரிந்தது. ஜெர்மனியிலே அதிகமான பேர் ஆங்கிலம் பேச மாட்டார்கள். அவர் ஆங்கிலம் பேசும் அறிவை உடையவராக இருந்தார். நான் திடீரென்று என் கையில ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்தது. நான் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை திறந்து அவரை சிநேகிதனாக்கிக் கொள்ள வேண்டும், அவரோடு கொஞ்சம் பேசி கொஞ்சம் காரியங்களை நான் அவருக்கு சொல்ல வேண்டும் என்கிற வாஞ்சையில அந்த பிஸ்கட் பாக்கெட்டை திறந்து அவருடைய கரங்களிலே கொடுத்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், நான் உபவாசம், நான் சாப்பிட மாட்டேன் என்றார். எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. ஓஹோ, இவரும் விசுவாசி தான் போல, இவருக்கும் உபவாசிக்கிற பழக்கம் இருக்குதா போலன்னு சொல்லிட்டு, நீங்கள் வாரத்துல எத்தனை நாள் உபவாசிப்பீர்கள் என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், 2 நாட்கள் உபவாசிப்பேன் என்று. நான் சொன்னேன், நானும் உபவாசித்து ஜெபிக்கிறது வழக்கம், ஆனால் நீங்கள் எந்த சபைக்கு போகிறீர்கள் என்று சொன்னேன். அவர் சொன்னார், சாத்தானின் சபைக்கு. எனக்கு திடுக்குன்னுடுச்சு. நான் கேட்டேன், எதுக்காக உபவாசிக்கிறீங்கன்னு கேட்டேன். இன்றைக்கு தேவ மக்களாய் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக வாரத்தில் 2 முறை முழு உலகத்தில் இருக்கிற சாத்தானுடைய மக்கள் சாத்தானுடைய சபையை சேர்ந்து நாம் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்வது போல பாதாளத்தில் இருக்கிற எங்கள் லூசிபரை என்று சொல்லி ஜெபிக்கிற ஜனங்கள், உம்முடைய ராஜ்யம் நிலைத்திருப்பதாக என்று சொல்லிக்கிற ஜெபிக்கிற ஜனங்கள் ஜெபிக்கிற காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர வாஞ்சிக்கிறேன், சொல்லிக் கொடுக்க வாஞ்சிக்கிறேன். அந்த மனிதன் சொன்னான் 3 காரியங்களை தைரியமாக சொன்னான், தைரியமாக போல்டாக சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறது ஒன்று, தலை சிறந்த ஊழியக்காரர்களும் ஊழியம் செய்கிற மக்களும் விபச்சார பாவத்தில் விழ வேண்டும். இரண்டாவது, அந்த மக்கள் அல்லது அவர்கள் விபத்துகளிலே சாக வேண்டும். மூன்றாவது, குடும்பங்களிலே, கிறிஸ்தவ குடும்பங்களிலே பிரிவினை உண்டாக்கி அவர்கள் பிரிந்து சுக்கு நூறாக மாற வேண்டும். இந்த 3 காரியத்திற்காக நாங்கள் இடைவிடாமல் உபவாசித்து ஜெபிக்கிறோம் என்று சொன்னான். தேவ ஜனமே, தேவனுடைய ராஜ்யத்தை பரப்ப விரும்புகிற நீயும் நானும் அழுது கதறி போராடி ஜெபிக்க வேண்டிய, பாவத்துக்கு விரோதமாக ஜெபிக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 4வது வசனம்.
பாவத்துக்கு விரோதமாய்
பாவத்துக்கு விரோதமாய் போராடுவதில்
போராடுகிறதில் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே.
ரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னமும் எதிர்த்து நிற்கவில்லையே.